வணக்கம் நேயர்களே. மாரடைப்பு ஏற்படுகின்ற நபர் நீங்களா? அதிக கொலஸ்ட்ராலால் நீங்கள் பாதிக்கப்படுகிறீர்களா? உங்களுக்கான தீர்வுகளை நாங்கள் இந்த காணொலியில் வழங்கியிருக்கிறோம். பொதுவாக மாரடைப்பு நோய் ஏற்படுபவர்கள் வயதிவர்கள் என்கிற கருத்து மாறி வருகிறது. இளையவர்களுக்கும் இப்பொழுது மாரடைப்பு நோய் வருகிறது. இந்த மாரடைப்பு நோய்க்கு பிரதான காரணமாக கொலஸ்ட்ரால் சொல்லப்படுகின்றது. இந்த கொலஸ்ட்ராலை எப்படி இல்லாமல் செய்யலாம் இல்லாமல் செய்யலாம் என்று நாங்கள் படாத பாடுபடுகிறோம். எந்த சாப்பாட்டை கேட்டாலும் அது கொலஸ்ட்ரால், அது கொலஸ்ட்ரால், அது கொலஸ்ட்ரால், இது சுகர், இது சுகர், இப்படியே எங்கள் சாப்பாட்டுக்குள் நாங்கள் கட்டுப்பாடுகளை கொண்டிருக்கிறோம். என்றாலும் ஆசை விடுவதில்லை இல்லையா? எதை பார்த்தாலும் ஆசை வரும். கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கு தான் எண்ணெய் சாப்பாடு ஆசை வரும், சுகர் இருக்கிறவங்களுக்கு தான் இனிப்பு சாப்பாடு ஆசை வரும். இது மனித இயல்பு. ஆனால் சில சில மீன் வகைகளால் உங்கள் கொலஸ்ட்ரால் இருக்கிற இடம் இல்லாமல் ஓடி போகக்கூடும். கெட்ட கொழுப்புகளை அடித்து விரட்டக்கூடிய மீன் வகைகளை தான் நாங்கள் இப்பொழுது பார்க்க போகிறோம். மறந்துடாமல் மிஸ் பண்ணாமல் இதை நோட் பண்ணி வைங்க. முதலாவதாக சூறை மீன். இதை கண்டா உடனே வாங்கிடுங்க. சூறை மீன் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கொலஸ்ட்ரால் இருக்கிற இடம் இல்லாமல் ஓடி போயிடும். அவ்வளவுத்துக்கு இந்த சூறை மீன் வந்து கெட்ட கொழுப்புகளை அகற்றக்கூடிய ஒரு சிறப்பான தன்மையை கொண்டது. அதே போல் காணாங்கழுத்தி மீன் என்று சொல்லப்படுகின்ற மீன், இதுவும் வந்து கொலஸ்ட்ராலை எல்லாம் சரியான முறையில் கட்டுப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் மாரடைப்பு நோய் வராமல் உங்களை தற்காத்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான மீன் இந்த காணாங்கழுத்தி மீன். அதே போல் மத்தி மீன் என்று சொல்லப்படுகிறது. இதில் பொட்டாசியம் மற்றும் இரும்பு சத்துக்கள் எல்லாம் அதிகம் அடங்கி இருக்கிறதாம். இந்த மத்தி மீன் சாப்பிட்டீங்கன்னு சொன்னாலும் உங்களுக்கு இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வராது, கொலஸ்ட்ரால் உங்களை அண்டாது சொல்லப்படுகிறது. அதே போல் இறையன் மீன் இல்லை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மீன் சந்தைக்குள்ளே போய் கேட்டீங்கன்னு சொன்னால் அருமையான முறையில் உங்களுக்கு இது மீன் சந்தையில் போய் கேட்டீங்கன்னு சொன்னால் அருமையான முறையில் இவர்கள் எல்லாம் உங்களுக்கு தருவார்கள். இந்த இறையன் மீன் இது கூட உங்களுக்கு கொலஸ்ட்ரால் நெருங்க விடாமல் தற்காத்துக் கொள்ளக்கூடிய மீன். அதே போல் வெங்கனா அல்லது வெங்கனை மீன் ஐந்தாவது மீன். இந்த வெங்கனா அல்லது வெங்கனை மீன் இதிலும் வந்து அருமையான சத்துக்கள் இருக்கிறது. இந்த மீன் வகைகளை கண்டால் நீங்கள் உடனே வாங்கிக் கொள்ளுங்கள். கிழமையில் ஒரு நாள் அல்லது இரண்டு நாளாவது சாப்பிடுங்கள். மாமிசம் சாப்பிடுகின்றவர்கள் மட்டும், வேறு யாருக்கும் சாப்பிட வேணாம் இல்லையா? மாமிசம் சாப்பிடாதவர்கள் நீங்கள் காய்கறிகள் மூலமாக உங்களுக்கு கொலஸ்ட்ராலை நீங்கள் இல்லாமல் செய்யலாம். அதை நாங்கள் பிறகு இன்னொரு காணொலியில் பார்க்கலாம். இப்பொழுது மாமிசம் சாப்பிடுகின்றவர்கள் இந்த ஐ இந்த ஐந்து வகை மீன்களை பயன்படுத்தலாம். சூறை மீன், காணாங்கழுத்தி மீன், மத்தி மீன், இறை மீன், அதே போல் நாங்கள் சொல்ல போல் வெங்கனா அல்லது வெங்கனை மீன். இந்த ஐந்து மீன்களை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். கொலஸ்ட்ரால் உங்களை அண்டாது. ஏனென்றால் மாரடைப்பு நோய்க்கு அதிகமாக செல்வாக்கு செலுத்துவது இந்த கொலஸ்ட்ரால். இதை இல்லாமல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு பாதி பிரச்சனை முடிஞ்சிடும் இல்லையா? அதுக்கு பிறகு நாங்கள் சுகர் இல்லாத கொலஸ்ட்ரால் இல்லாத ஆரோக்கியமானவர்களாக இருக்கலாம். மறந்துடாதீங்க, ஐந்து மீன்களிலும் ஐந்து வகை நன்மைகள் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக உங்கள் கொலஸ்ட்ராலை இல்லாமல் செய்து மாரடைப்பிலிருந்து உங்களை காப்பாற்றும். மீண்டும் சந்திப்போம்.